ඊට පස්සේ?
ඊට පස්සේ අර වතුර එකට සීනි දාලා දුන්නා.
කොයි වෙලාවේද?
උදේ.
කවුද දුන්නේ?
අම්මි
කතා කරන්න කැමති නෑ. කජු වලට විතරක් මේ අවුරුද්ද කොච්චර වෙන්නේ?
මිලියන 47ක් ගිහිලා තියෙනවා.
කජු වලට විතරක් මිලියන 47ක්. මේ අවුරුද්ද
ஹாய் ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்க நண்பர்களே, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு. ஆமாங்க, அந்த காணொளி பற்றி சின்னதாக இந்த இடத்துல பேசிட்டு போவோம்னு தான் வந்திருக்கேன். அக்டோபர் 1ஆம் தேதி இலங்கை பூரா சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடப்படுதுங்க. அதே நாள் அன்று ஒரு பாடசாலை மாணவியோட வீடியோ சோசியல் மீடியா எங்கும் ட்ரெண்டிங் ஆகுது. இந்த வீடியோ பற்றி அநேகமாக உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு வகையில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த வீடியோவோட சேர்த்து புதுசாக ஒரு வீடியோவையும் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களோட மனசில் என்ன நிலை ஏற்படுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிறிய வயசு பாடசாலை மாணவி இன்டர்வல் நேரம் தனியாக கிளாஸ் ரூமில் இருந்துட்டு இருக்குங்க. அதை பார்த்த டீச்சர், ஏன் நீ இருக்காய், சாப்பிட போகலையான்னு கேட்காங்க. அதற்கு அந்த பிள்ளை சொல்லுதுங்க, நான் சாப்பிட போகலை, எனக்கிட்ட சல்லியும் இல்லை, சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்கான வசதியும் இல்லைன்னு. அதற்கு அந்த டீச்சர் கேட்க, உம்மா வேலைக்கு போகிறியா இல்லை போகலையான்னு கேட்க, அதற்கு அந்த பிள்ளை சொல்லுது, அம்மா வேலைக்கு போய் உழைக்கிற காசு சாமான் சீட்டுக்கு கட்டுறதுக்கும் எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு சில கடன் இருக்குது, அந்த கடன் அடைக்கிறதுக்கு தான் போதுமாக இருக்குன்னு. அதோட அந்த டீச்சர் கேட்க, நேற்று ராவு என்ன சாப்பிட்டீங்கன்னு. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுதுங்க, எங்கள் மாமி எனக்கு சோறு தந்தாங்க, அதை தான் நான் நேற்று நைட் சாப்பிட்டேன்னு. அதோட திருப்பி கேட்க, ஸ்கூல் நீங்கள் வரும்போது என்ன சாப்பிட்டு வந்தீங்கன்னு. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுதுங்க, காலையில் வரும்போது சாப்பிடலை, இப்போவும் சாப்பிடலைன்னு. காலையில் வரும்போதும் நீ சாப்பிடலை, இப்போவும் சாப்பிட, உன்னால் எப்படி பசியோடு இருக்க முடியுதுன்னு அந்த டீச்சர் கேட்காங்க. அதுக்கு அந்த பிள்ளை சொல்லுதுங்க, மெட்ஸ் பாட டீச்சர் கெண்டீனில் சோறு இருக்குது, அங்கே நான் கேட்க சொன்னேன்னு போய் கேளுன்னு சொன்னால். அங்கே போய் அந்த பிள்ளை கேட்டிருக்கு. அங்கே கேட்டதுக்கு அந்த கேண்டீனில் சாப்பாடு முடிஞ்சுன்னு சொன்னாங்களாம்னாலே அந்த டீச்சரை பார்த்து அந்த பிள்ளை சொல்லுதுங்க. அதோட அந்த டீச்சர் திருப்பி கேட்க, இப்படி நீ சாப்பிடாம இருந்துட்டு எப்படி ஸ்கூல் வேலைகள்லாம் செய்கிறாயின்னு. அந்த பிள்ளை சொல்லுதுங்க, எனக்கு பழகிட்டு டீச்சர், காலையில் வரும்போது தண்ணிக்குள்ளே சீனியை போட்டு குடிச்சிட்டு வருவேன், அதனால் சமாளிக்க முடியுதுன்னு சொல்லுதுங்க. அதோட அந்த டீச்சர் உடனே அந்த பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு ஏற்பாடை செய்கிறாங்க. இதை பார்த்த உடனே நம்மளில் பலர் கண் கலங்கி கூட இருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்தது அன்றாட அத்தியாவசியமான உணவை கூட சாப்பிட முடியாமல் ஸ்ரீலங்காவில் கஷ்டப்படும் ஒரு மாணவியை தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நாட்டில் பாராளுமன்றத்தில் கஜு உணவிற்காக செலவழிக்கப்படும் வருடாந்த தொகை பற்றிய ஒரு வீடியோ. நம்முடைய ஸ்ரீலங்காவில் வருடாந்தம் கஜுக்காக, அதாவது பார்லிமெண்ட்டில் இருக்கிற அமைச்சர்கள் அதிகாரிகள் சாப்பிடுவதற்காக வருடாந்தம் 44 மில்லியன் ரூபாய் பணம் செலவழிக்கப்படுதுங்க.
இது உண்மையான தகவல். யோசிச்சு பாருங்கள். ஒரு பக்கம் அன்றாட சாப்பாடை கூட சாப்பிட முடியாமல் ஒரு கூட்டம் ஸ்ரீலங்காவில் வாழ்கின்றது. மறுபக்கம் கஜுக்காக மட்டுமே வருடாந்த 44 மில்லியன், அதாவது மாதத்திற்கு 3.6 மில்லியன் ரூபாய் செலவழித்து கொண்டு ஒரு கூட்டம் வாழ்கின்றது.
කජුනේ අහන්නේ.
இதுதான் இப்போ வரைக்கும் நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கிற நிலைப்பாடுங்க. இப்போ உங்களோட மனசில் என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மாதிரி தேவையற்ற செலவுகளை குறைச்சி நல்ல அரசாங்கம் நடக்க வேண்டும், ஏழைகளுக்குரிய நிவாரண திட்டங்கள் சரியான முறையில் நடக்கணும்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க.
වියදම්
நம்மள எத்தனை பேர் நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கோம்னு பார்ப்போம்.
නේද?
இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த வீடியோவில் வந்த அந்த குழந்தைக்கு பலரால் உதவி கிடைச்சிட்டுங்க. ஆனால் அந்த பிள்ளைய மாதிரி இன்னும் பலர் காணப்படலாம். எனவே பண வசதி படைத்தவங்க கட்டாயம் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. நம்ம உதவி செய்கிறதால நம்மளோட சொத்துல நஷ்டம் ஏற்பட போகிறதில்ல, நம்மளோட சொத்துல அபிவிருத்தி தான் ஏற்படும். அதே மாதிரி நண்பர்களே, உங்களிடம் இன்னொரு வேண்டுகோள். இந்த மாதிரியான பல தகவல்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட உதவியாக நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவோட லிங்க்கை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது நாலஞ்சு இடத்த போய் சேரணும். பலருக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக அமையணும். அடுத்த வீடியோவில் சந்தி உங்களிடமிருந்து விடைபெறும் Mr. Duty Tamil.
ඒ මොකද්ද එහෙම එකක් ගියා පත්තරේ මම දැක්කා.
ඔව් ඒක තමයි මාත් ඇහුවේ පත්තරේ අපි දන්නේ නැති නේද?
ඒ කියන්නේ ගිය
සභාපතිතුමා කජු වලට විතරක් කොච්චර වියදම් කළාද?
ගිය අවුරුද්දේ මිලියන 47ක් ගිහිලා තියෙනවා.
කජු වලට විතරක් මිලියන 47ක්.
ඔව්.
මේ අවුරුද්දේ
ඒක පොඩි අයිටම් එකක්. ඒ කියන්නේ මාළු වලට 143ක්.
නෑ නෑ මං අහන්නේ කජුනේ අහන්නේ. දැන් මේ අවුරුද්දේ කීයද? ගිය අවුරුද්දේ නේ.
මේ අවුරුද්දේ ගිය අවුරුද්දට වඩා අඩුයි. මං ගාව ඇත්තටම ෆිගර්ස් නැහැ. මේ අවුරුද්දේ පොඩි අඩුවීමක් තියෙනවා මේ ගිය අවුරුද්දට වඩා.
ඒ කියන්නේ මේ කෝටි වලින් නම් රුපියල් කෝටි 4 ලක්ෂ 70ක් වියදම් කරලා මාර කජු කෑමක් නේ නේද?